இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பியர்ஸை பாருங்கோ. pears மரத்தில் எவ்வளோ pears இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்க வரைக்கும் இந்த பார்க்கில் இருக்குது pears. இதில் ஆஞ்ச pears.
He's a boy. He, he's not a girl. He's a boy.
இங்கே பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு pears tree. ஊரில் இருக்கிற கொய்யா பழம் மாதிரி இருக்கும் pears. இங்கே நிறைய சத்துக்கள் இருக்கிற பழம் தான் இது. நல்ல பழம். சூப்பர் மார்க்கெட்டில் நம்மளாக வாங்கி சாப்பிட்றோம் நாங்கள். இன்றைக்கு ஊரில் மாங்காய் பறிக்கிற மாதிரி இதை பறித்து சாப்பிட ஒரு ஆசையாக இருக்குமென்றதுக்காக இந்த பழத்தை. இந்த மரத்தில் நிறைய இருக்குது, ஆனால் வந்து தெரியுது இல்லை. ஏன்னாலும் கொஞ்சம் நேரம் பொழுது ஆயிட்டுது. எட்டு மணி எட்டரை நேரத்துக்கு பிறகு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன் நான். இங்கே பாருங்க, சில பழம் அழுகியும் போயிருக்குது. மரத்தில் இருந்து அப்படியே கீழே விழுந்தும் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மரத்துலேருந்து இவ்வளோ பழங்கள் கீழே விழுந்துருக்குது. நாங்கள் கொஞ்சம் பழங்கள் ஊரில் இருக்கிற மாதிரி தடியால் தட்ட தட்டுற மாதிரி தட்டி எடுத்த நாங்கள். இங்கே பாருங்க, இங்கே எங்களோட புஷியாக இருக்கு, கீழே இருக்குது.
That is all.
காட்டுறோம். நீங்கள் பாருங்க, pears,
I got musty.
Organic pears, அதாவது வந்து எந்த வித மருந்துகளும் அடிக்காமல் நேச்சுரலாக இருக்கிற மரத்துல இருந்து வந்த pears தான். இலையோட இருக்குது தான் pears ட்ரீன்ற இலை வந்து இப்படி தான் இருக்கும். ஊரில் கொய்யாப்பழம் சாப்பிட்றோம், இங்கே வந்து pears சாப்பிட்றோம். தஸ்மி குட்டியா ஓகேடா. வேறுங்க, லோட்ஸ் ஆஃப் pears வந்து ஆஞ்சிருக்கிறோம் இன்றைக்கி. இதை கொண்டு வீட்டை இருந்து வாஷ் பண்ணிட்டு ஏ இங்கே பாருங்கோ, pears ட்ரீக்கு பக்கத்துலேயே நண்டு. இங்கே பாருங்கோ pears, லண்டனில் pears பழம் எப்படி இருக்குது. நேச்சுரலாக அஞ்ச பழம் வந்து இன்றைக்கி நானும் தம்பியும் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு பார்க்க வரைக்கும் இந்த பழத்தை பார்த்தோன்னே ஆசையாக இருந்தது. எல்லோரும் ஆஞ்சிட்டு போகிறாங்க. இப்போ நாங்களும் இதில் ஆஞ்சிட்டு வந்த நாங்கள். இங்கே மேலே இருக்க தான் pears tree. இது pears பழம் பார்த்தீங்களா, வெளிநாடுகளில் இருக்குது. அதோட ஊர்லேயும் இருக்குது. நிறைய இடங்கள்ல பியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வேண்டி சாப்பிடுவாங்க. நல்ல நேர்ச்சத்துக்கள் எல்லாம் இருக்குது, விட்டமின்களும் இருக்குது. நீங்களும் வேண்டி சாப்பிடுங்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கோ என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. அந்த லைட் போட்டு எடுக்கல கொஞ்சம் இருண்ட வடியால் ஒன்றும் செய்யலாம் இருக்குது. லைட் போட்டு பேக் சைட் கேமராவில் எடுக்கிறேன். நீங்கள் பாருங்க என்ன அழகாக இருக்குது. அதோட அதே அதன் அழகு மாதிரியே சத்தும் நிறைய இருக்குது. க்ரீன் தானே. அப்படியே நாங்கள் மெல்ல மெல்ல வாக் பண்ணி வீட்டை போகிறோம். கொஞ்சம் இருண்டு போயிட்டுது. ஏ தஸ்மிதாக்கள் வாங்கோ. Okay bye. Natural pears park முடிச்சுட்டு நடந்த வரைக்கும் இங்கே பாருங்கோ டவுன் ஹால் பில்டிங்கு என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி.
Video. Video.
இங்கே பாருங்க, டவுன் ஹால் என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி. Walthamstow town hall building லண்டனில் இருக்கிறோம். Waltham Forest. Nice, so nice. முன்னுக்கு பிள்ளைகள் குளிக்கிற இடம் இருக்குது, தண்ணி மாதிரி. பகல் நல்லா இருக்கும், இருண்டபடியாக டார்க்காக இருக்குது. லண்டனில் தெருவிளக்கெல்லாம் அப்படி அந்த டைமுக்கு பிறகு தானாகவே வேலை செய்ய துவங்கும். என்னென்னு சொன்னால் இருட்டின உடனே அந்த சென்சரில் தானாக வேலை செய்யும். ஒரு மாதிரி சுவிட்சை போடணும்னு அவசியம் இல்லை. வாகனங்களை பாருங்கோ.
Look. This is so funny. When I say
ஒன்பது மணி ஆகுது, பெல் அடிக்குது. பெல் மணி பெல், கிளாக் பெல். சரியா ஒன்பது மணி நேரம் கிளாக் பெல் அடிக்குது.
Amma,
இங்கே வேறங்க இதில் வந்து ஒரு நரி ஒன்று நிற்குது. உங்களுக்கு தெரியுதோ தெரியலை, இருட்டாக இருக்குது. நடந்து கொண்டு வருது.
Younger please.
தூரத்தினுடைய தெரியலை. இங்கே பாருங்க, மூவ் பண்ணுது.
You see Oh,
இருட்டனுடைய தெரியலை. சின்னாக்கள் பார்த்துட்டு சொன்னவ அதில் நிற்குது நரியான்னு சொல்லி.
what is good? Rose, Rose, Rose. Amma, this is four. Amma, Amma, this is four.
ம் ம் Okay.
Only to the enemy.
இரவுலையும் பஸ் எல்லாம் ஓடுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடுறதும் இருக்குது. ஒரு டைமோட நிற்கிற பஸ்ஸுகளும் இருக்குது. வேறுங்க நார்மலாக இருட்டுறது வந்து இங்கே வந்து லேட்டாக தான். ஆனால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே இருட்டிட்டுது. சன்செட் ஆகிட்டுது எட்டு கால் எட்டு இருபதுக்கு. அதனால் கொஞ்சம் இந்த நேரம் இருட்டாக இருக்குது. நார்மலாக ஒன்பது மணிக்கு பிறகு தான் கொஞ்சம் இருட்டு வரும். இந்த கொஞ்சம் முதலே இருட்டி விட்டுது, டார்க் ஆகிட்டுது.
ஆக்கள் தேவையிலையும் நடந்து கொண்டு இருப்பாங்க, பார்க்கல நிற்பாங்க, விளையாடுவாங்க, போவாங்க, வருவாங்க. ஊரில் ஒரு டைமோட எல்லாரும் ஸ்லீப் பண்ணிடுவாங்க. இங்கே எல்லாம் இரவு வேலைகள் எல்லாம் வித்தியாசமான வாழ்க்கை தானே. எல்லாருக்கும் இரவில் டெலிவரி, ஃபுட் டெலிவரியை செய்கிறது, டாக்ஸி ஓடுற ஆட்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஷாப்புகள், சூப்பர் மார்க்கெட்ஸ், இப்படி அந்த மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து வால்தம் ஃபாரஸ்ட் காலேஜ். எங்களோட வீட்டிலேருந்து ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணுற அளவு தூரத்தில் இருக்குது. அஞ்சு நிமிஷம் நடக்கிற அளவு தூரத்தில். இங்கே பாருங்கோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி, என்ன அழகாக இருக்குது. வால்தம் ஃபாரஸ்ட் காலேஜ். வீட்டில் பெருசாக தெரியல. அப்போ இங்கே பாருங்கோ, வாக் பண்ணி வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணினால் நடந்து போனால் எங்கள் வீடு வந்துடும்.
And look at the shadow. The shadow. Um,
இந்த ரோட்ல எல்லாம் பூ கண்டுகள் வச்சு நல்ல வடிவாக பூத்து இருக்குது, அழகாக இருக்குது.
the shadow. Look, that shadow. That shadow. That's funny shadow.
நல்ல பச்சையாகவும் நல்ல பிங்க் கலரும் ரெட் கலர்லேயும் பூக்களும் பூத்து இருக்குது.
My shadow.
சிக்னல் விழுந்துட்டுது. இப்போ பாருங்க, இந்த நேரமே கார்கள் போகிறதும் வாரதும் இதுன்றதுனால நாங்கள் இருக்கிறது கொஞ்சம் மெயின் ரோடோட இடம் தான். சிட்டியிலேருந்து எங்கள் இடத்துலேருந்து சிட்டி வந்து தேர்ட்டி மினிட்ஸுக்கு போகலாம் லண்டன் சென்ட்ரலுக்கு. சிட்டி சென்டர் இருந்தால் லண்டன் சிட்டின்னு சொல்கிற மெயின் இடம். லண்டனில் இந்த இதுகளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து லண்டன் ஆகி இதுகளோட சேர்ந்து இங்கே பாருங்க, இது ஒரு சொப் வந்து ஆப்ரேஷன் சொப் வந்து இதில் இருக்குது. வாங்க, அது இதுலேயும் ஒரு கடைகள் இருக்குது. இந்த மாதிரி கடைகள், பன்ஸ்ன்னு சொல்லி பேகர் கடைகள் இதுகள் இதில் இருக்குது.
ஆமாம், இங்கே வாங்க. ம் ம் இதெல்லாம் கடைகளால் எல்லாம் இப்போ கொஞ்சம் லேட் ஆனபடியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம். ரோட்டுக்கரையிலேயே பூக்கண்டுகள், வீடுகள் எல்லைகளாக பூக்கண்டுகளும் இருக்கும், மதில்களும் இருக்கும். இதில் வந்து பூக்கண்டுகள் வச்சுருக்குறாங்க. இதானங்களை ரோட்டு உள்புறம் உள்பக்கத்து உள் ரோட்டுக்கு இறங்கிட்டோம். இறங்கி நடந்து போய் கொண்டு இருக்கிறோம். ஸ்கை ப்ளூவாக தெரியுது, ஆனால் இது இந்த இது வந்து லைட்ஸுக்கு அப்படி தெரியுது. கொஞ்சம் டார்க் ஆகிட்டு தான் மற்ற நாட்களை விட இன்றைக்கு.